தெனாலிராமன் கதைகள் 60. மரத்தடி நிழலின் தீர்ப்பு. Vijayanagaraத்தில் சேஷன் என்று ஒருவன் இருந்தான். வீட்டின் முன் நிற்கும் பெரிய சம்பங்கி மரம் அவனை தொந்தரவு செய்தது. இலைகள் விழும், பூக்கள் விழும், வீட்டு வாசல் குப்பையாகும். அவன் மனம் ஒரு நாள் இந்த மரத்தை வெட்டிவிட வேண்டும் என்று முடிவெடுத்தது. ஆனால் அத்தருணத்தில் அவன் வீட்டுக்கு எதிரே வசிக்கும் முத்தையா இதை எதிர்த்தான். இந்த மரம் நிழல் தருது, எல்லோருக்கும் நல்லது என்பது அவன் வாதம். இருவரும் தினமும் வாக்குவாதம், பிரச்சனை முடிவுக்கு வரவே இல்லை. இறுதியில் இருவரும் கிருஷ்ணதேவராயரிடம் சென்றார்கள். அரசர் வழக்கம் போல தெனாலிராமனை அழைத்தார். தெனாலிராமன், சரி, ரெண்டு பேரும் விரும்புவது தெளிவாக தெரியுது, நாம் இப்படி செய்வோம் என்றான். அவன் சேஷனை நோக்கி, மரத்தை வெட்டுவது உன் விருப்பம், ஆனால் நீ முத்தையாவுக்கு தினசரி ஒரு குடம் நிழல் கொடுக்க வேண்டும் என்றான். சேஷன் குழம்பினான். நிழல் எப்படி கொடுக்க முடியும் என்று கேட்டான். தெனாலிராமன் அமைதியாக, உனக்கு மரம் பிடிக்கல சரி, ஆனால் இன்னொருவருக்கு அது பயன் தருது. நீ அதை வெட்டினால் அந்த பயனை நீயே தர வேண்டும். அப்படி செய்ய முடியவில்லை எனில் மரம் அங்கே இருக்கட்டும் என்றான். சேஷனிடம் பதில் எதுவும் இருக்கவில்லை. மரம் அங்கேயே இருந்தது. முத்தையாவுக்கு நிழல் தொடர்ந்தது. சேஷனும் தினமும் அந்த மரத்தை பார்த்து, இந்த நாட்டில் நான் ஒரு மரத்தை கூட வெட்ட முடியலையே என்று தன் மனதில் நினைத்து கொண்டான். நீதி. பிறருக்கு பயன் தரும் ஒன்றை நீ அகற்ற நினைத்தால் நீதான் அந்த பயனை தர வேண்டும். வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணும். எனவே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.